கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தரக்கூடிய நல்வார்த்தை சங்கீதம் 94வது அதிகாரம் 22வது வசனம். கர்த்தரோ எனக்கு அடைக்கலமும் என் தேவன் நான் நம்பியிருக்கிற கன்மலையுமாயிருக்கிறார். பிரியமானவர்களே, 7 மாதங்களையும் கடந்து 8வது மாதத்தில் நம்மை கொண்டு வந்திருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நன்றி செலுத்துவோம். இன்றைக்கு பல கடினமான வாழ்க்கை சூழ்நிலையில் நமக்கு யாராவது உதவ மாட்டார்களா, எனக்கு ஆதரவாய் 4 வார்த்தை பேச மாட்டார்களா என்று ஏங்கி தவிப்பவர்கள் உண்டு. பெரும்பாலான மனிதர்கள் ஏதாவது ஒன்றை எதிர்பார்த்துத்தான் மற்றவர்களுக்கு உதவுவார்கள். நாம் ஒரு காரியத்தில் அவர்களுக்கு உதவி செய்தால் நமக்கு அவர்கள் உதவிகள் செய்வார்கள். இல்லையெனில் நம்மை கண்டுகொள்ளவே மாட்டார்கள். நாசியிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டுவிடுங்கள் என்று வேதாகமத்தில் வாசிக்கிறோம். ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்பினால் அவர் நமக்கு கன்மலையும் கோட்டையுமாக இருந்து நம்மை பாதுகாக்கிறார். உம்மை விட்டால் எங்களுக்கு யாரும் இல்லை என்று கர்த்தரிடத்தில் நாம் சரணடையும் போது நமக்கு அடைக்கலம் தருகிறார். அதனால் மனிதரிடத்தில் இந்த உதவி கிடைத்துவிடும், இவர் இருக்கிறார், எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் என்று யாரையும் நம்பாமல் கர்த்தரை மட்டுமே சார்ந்து கொள்ளுங்கள். அவர் உங்களுக்கு அடைக்கலமாய் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமாய் இருப்பார். இந்த மாதம் மட்டுமல்ல, இனி வரும் எல்லா நாட்களிலும் அவரே உங்களுக்கு துணையாயிருந்து உங்களையும் உங்கள் குடும்பத்தினரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த நல்வார்த்தையை தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்றைய நாளிலும் நாங்கள் உம்மை மட்டுமே நம்புகிறோம். எங்களுடைய சூழ்நிலையை அறிந்து வைத்திருக்கிற தேவன் நீங்க. பிஸ்னஸ்க்காக கடன் வாங்கி கட்ட முடியாமல் தவிக்கும் மக்களுக்காக ஜெபிக்கிறோம். அவர்களுக்கு கையின் பிரயாசத்தை ஆசீர்வதித்து தொழிலில் ஒரு வளர்ச்சியை கொடுங்க. பிள்ளைகள் படிப்பிற்காக ஃபீஸ் தேவைகளுக்காக ஜெபிக்கிறவர்களை கண்ணோக்கி பாருங்க. ஏற்ற வேளையில் அவர்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கட்டும். திருமணத்திற்கு தேவையான பணம் இல்லையே என்று தவிக்கும் மக்களுக்கு தேவையான பணத்தை சரியான நேரத்தில் கொடுத்து ஆசீர்வதிங்க. நிரந்தர வேலை இல்லாமல் கஷ்டப்படும் நபர்களுக்கு நல்ல நிரந்தரமான வேலையை கொடுங்க. வரும் நாட்களில் எந்த வியாதியும் வராமல் எங்களையும் எங்கள் குடும்பத்தினரையும் உம்முடைய இரத்த கோட்டைக்குள் மூடி மறைத்து பாதுகாத்து கொள்ளுங்க. எல்லா துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நல்வார்த்தையை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். கர்த்தருடைய ஆசீர்வாதம் அவர்களுக்கும் கிடைக்கட்டும். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தினரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.